பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அஸ்பாபு திஸ்அத்து, 9 காரணங்கள். அல் அதுலு திருப்புதல், வல் வஸ்ஃபு வர்ணித்தல், வத்தானீசு பெண்பால், வல் மஅரிஃபத்து குறிப்பானது, அல் உஜுமத்து அந்நிய பாசை, அல் ஜம்உ பன்மை, அத் தர்கீபு இணைத்தல், அல் அலிஃபு வன் நூனு அஸ்ஸாயிதத்தானி அதிகமாக வரக்கூடிய அலிஃப் நூன், வ வசனுல் ஃபேல் ஃபேல் உடைய அமைப்பு. 9 காரணங்கள். இப்போ அந்த 9 காரணங்களில் ஒவ்வொரு காரணத்தையும் தனித்தனியாக போட்டு நம்மளுக்கு பாடம் நடத்துவார். அதில் என்பது எதோடு சேர்ந்து வரும், எதோடு சேர்ந்து வராது, அதெல்லாம் சொல்லுவார். அம்மா பயானு ஹுதூதிகா, இந்த 9 காரணங்களின் விளக்கமாகிறது. ஹுதூதுனாலும் விளக்கங்கள், பயான்னாலும் விளக்கம்தான். இந்த 9 காரணங்களின் விளக்கங்களாகிறது. இன்னும் ஷராயித்து, ஷராயித் அப்படிங்கிறது ஷர்த்துடைய பன்மை. ஷீன் ரே தோ, ஷர்த் அப்படின்னா நிபந்தனைன்னு அர்த்தம். ஷராயித் அப்படின்னா நிபந்தனைகள். ஷராயித்து தசீரிகா, தசீர், தசீர் அப்படின்னா தாக்கம் ஏற்படுத்துதல், தாக்கம் ஏற்படுத்துதல். ஷராயித்து தசீரிகா, இந்த 9 காரணங்களின் தாக்கத்தின் நிபந்தனைகள். இந்த 9 காரணங்கள் எதோடு சேர்ந்து வரும், எதோடு சேர்ந்து வராது, ஒவ்வொரு காரணத்திற்கும் என்னென்ன விளக்கங்கள் அப்படிங்கிறத ஃபயுதுக்கரு ஃபீமா எலி. எலினா என்னமா அர்த்தம்? அடுத்து வரக்கூடிய பாடங்களிலே அவர் இதுக்கருனா சொல்லப்படும், யுதுக்கரு கூறப்படும், ஃபீமா ஒரு பாடத்தில். இந்த மாவுக்கு வந்து பாடம்னு அர்த்தம். எலினா என்ன அர்த்தம்? வலா எலி, வலானா அடுத்து வந்ததுன்னு அர்த்தம். எலினா அடுத்து வரும், அடுத்து வரக்கூடிய பாடத்திலே சொல்லப்படும். அதெல்லாம் என்ன, வஸ்ஃபனா என்ன, தைனீஸ்னா என்ன, மாரிஃபானா என்ன, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை அமல் செய்வதற்கு என்ன நிபந்தனைகள், இதையெல்லாம் என்ன செய்வாங்க, வரக்கூடிய பாடங்களில் சொல்லுவாங்க. முதல்ல பாருங்க, அல் அதுலு, அதில்னா என்ன? அதிலுக்கு என்னவா பொருள் வச்சோம்? திருப்புதல். திருப்புதல்னா என்னது பாருங்க, அம்மல் அதுலு, அதில் என்பதாகிறது. ஃபகுவ தகையுருள் லெஃப்லி, தகையுருன்னு படிக்கணும், ரேய்க்கு வந்து லம்மு வைக்கணும். தகையுருள் லெஃப்லி மின் சீகத்திஹி, சீகத்தின்னு படிக்கணும் மின்னு வர்றதுனால. சீகத்திகில் அசுலியத்தி, அசுலியத்தி இலா சீகத்தின் தன்வீன் வைக்கணும். சீகத்தின் உஹ்ரா, உஹ்ரான் படிக்கணும். தஹகீகன் அவு தக்தீரன். பாருங்க, அம்மல் அதுலோ அதில் என்பதாகிறது. ஃபகுவ தகையுருல் லெஃப்லி, ஒரு வார்த்தையை மாற்றுவதாக இருக்கும். தகையூர் அப்படின்னா மாற்றுதல். தகையர மாலி வந்து என்ன அர்த்தம்? மாற்றினான். எத்தகையரு மாற்றுவான். தகையூர் அப்படின்னா மாற்றுதல். ஒரு வார்த்தையை, லெஃப்லனா வார்த்தை, ஒரு வார்த்தையை மாற்றுவதாக இருக்கும். மின் சீகத்திகில் அசலியத்தி, சீகத்தி ஹீ இருக்கலாமா, அந்த ஹீ உடைய லமீரை வந்து லெஃப்டில் பார்த்து மீட்டிக்கிங்க. ஒரு வார்த்தை உடைய, முதல்ல ஹீக்கு அர்த்தம் வைக்கணும். ஒரு வார்த்தை உடைய, ரெண்டாவது அசலியத்துக்கு அர்த்தம் வைங்க. பூர்வீகமான, அசலியத் அப்படின்னா பூர்வீகமான, சீகத்துனா அமைப்புன்னு அர்த்தம். ஒரு வார்த்தை உடைய பூர்வீகமான அமைப்பில் இருந்து இலா சீகத்தின் உஹ்ரா, வேறொரு அமைப்பின் பக்கம் ஒரு வார்த்தையை மாற்றுவதற்கு அதில் என்று சொல்லப்படும். பாருங்கம்மா, அதில்னா என்னது? திருப்புதல். இங்க என்ன போட்டார் அப்படின்னா, அங்க பாருங்க, ஒரு வார்த்தைக்கு வந்து பூர்வீகம் ஒன்று இருக்கும். பூர்வீகத்திலிருந்து வேறு ஒன்றின் பக்கம் திருப்புவதற்கு பேர் தான் என்ன பேருமா? அதில். இங்க பாருங்க, ஜாஃபிர், ஜாஃபிர் தான் அசல். இதை வந்து எப்படி மாத்திருவோம்? ஜுஃபர். ஜுஃபருன்னு என்ன செய்வோமா? மாத்திருவோம். ஆமீர், ஆமீருன், இதை வந்து நம்ம எப்படி மாத்திருவோம்? உமருன்னு மாத்திருவோம். இது அசல், இது வந்து உஹ்ரா, வேறொரு அமைப்பு. விளங்குதா? அப்போ பூர்வீகமான அமைப்பிலிருந்து ஒரு வார்த்தையை வேறொரு அமைப்பின் பக்கம் மாற்றுவதற்கு பெயர் தான் என்ன பேரு? அதில் அர்த்தம். விளங்குதா? ஜாஃபிர் என்பதை ஜுஃபர் என்றும், ஆமீர் என்பதை எப்படி மாத்திருந்தோம்? உமர் என்றும். இந்த ஜாஃபிர் ஆமீர்லாம் வந்து முன்சரிஃப், அதான் தன்வீன் வருது. இதை வந்து வேறொரு அமைப்பின் பக்கம் மாற்றின உடனே எப்படி மாறிடும்? கைர முன்சரிஃபா என்ன செஞ்சிடும்? மாறிடும். இப்போ பாருங்க, ஜாஃபிர் ஜுஃபர் வந்து கைர முன்சரிஃப். ஜுஃபர் என்பது என்னதுமா? இதுல ரெண்டு காரணங்கள் என்னது? ஒரு ஆளுக்கு பேரா இருக்குதா, அதுக்கு பேர் என்ன பேரு? மாரிஃபா. ரெண்டாவது ஜாஃபிர் வந்து நம்ம மாற்றி இருக்கிறோம்ல, அப்ப அதுல என்ன இருக்குது? அதில். இப்படி ரெண்டு காரணங்கள் இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்ன பேரு? கைர முன்சரிஃப்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அது மாதிரி ஆமீர்ல உமர் அப்படிதான். உமர் என்பதும் ரெண்டு காரணங்கள் என்னதுமா? ஒன்று மாரிஃபா, இன்னொன்று என்னது? அதில். விளங்குதா?
அம்மல் அதுலு, அதில் என்பதாகிறது. ஃபகுவ தகையுருல் லஃப்லி, நல்லா கவனித்து பார்க்கணும். ஒரு தகையுருல் லெஃப்லி, ஒரு லெஃப்லை மாற்றுவதாக இருக்கும். இப்போ லெஃப்லுனா என்ன அர்த்தம்? போர்டில் பாருங்க. ஜாஃபிர் என்பது ஒரு லெஃப்லு, ஆமீர் என்பது வேறு ஒரு லெஃப்லு. இந்த ரெண்டு லெஃப்லையும் மின் சீகத்திகில் அசலியத்தி, அவைகளுடைய பூர்வீகமான அமைப்பிலிருந்து. அப்ப ஜாஃபிர் என்பது பூர்வீகம், ஆமீர் என்பது என்னதுமா? பூர்வீகம். பூர்வீகமான அமைப்பிலிருந்து இலா சீகத்தின் உஹ்ரா, வேறொரு அமைப்பின் பக்கம் மாற்றுவதற்கு பெயர்தான் என்னதா இருக்கும்? அதிலாக இருக்கும். அப்ப ஜாஃபிர் என்ற அசல் பூர்வீகத்திலிருந்து ஜுஃபர் என்ற வேறொரு அமைப்பின் பக்கம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? மாற்றி இருக்கின்றோம். ஆமீர் என்ற பூர்வீகத்திலிருந்து உமர் என்ற வேறொரு அமைப்பின் பக்கம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? மாற்றி இருக்கின்றோம். வலா எஜித்தமிஉ, இந்த அதில் என்பதாகிறது. எஜித்தமிஉடைய ஃபாயில் வந்து அதில், கீழே வேணா பென்சில் வச்சு எழுதி வச்சுக்கோங்க அதில்னு. இந்த அதில் என்பதாகிறது ஒன்று சேர்ந்து வராது. இஜித்தமான ஒன்று சேர்ந்து வந்தான், எஜித்தமிஉனா ஒன்று சேரும். லா எஜித்தமிஉனா என்ன அர்த்தம்? ஒன்று சேராது. லா எஜித்தமிஉ, இந்த அதில் என்பதாகிறது ஒன்று சேராது. மஅ வசனில் ஃபேலி, வசனுல் ஃபேலுடன் ஒன்று சேரவே செய்யாது. அசலன் அறவே, எந்த காலத்திலும் என்ன செய்யாது? ஒன்று சேரவே செய்யாது. வயஜித்தமிஉ, இந்த அதில் என்பதாகிறது ஒன்று சேரும். மஅல் அலமியத்தி, அலமியத்தினா மாரிஃபான் படிச்சோம்லாமா நம்ம? வசனுல் ஃபேலோடு அதில் என்பது என்ன செய்யாதுமா? சேர்ந்து வரவே செய்யாது. இங்க பாருங்கம்மா, ஜுஃபர் என்பதுல நம்ம என்ன காரணம் சொல்லியிருக்கிறோம்? மாரிஃபா ஒன்று இருக்குது, அதில் ஒன்று இருக்கலாமா? இப்போ அதில் வசனுல் ஃபேலு நம்ம என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. இந்த அதில் என்பது எதோடு சேர்ந்து வராதுமா? வசனுல் ஃபேலோடு என்ன செய்யாது? சேர்ந்து வரவே செய்யாது. அதான் வலா எஜித்தமிஉ, அதில் என்பது சேர்ந்து வரவே செய்யாது. மஅ வசனில் ஃபேலி அசலன், அறவே என்ன செய்யாது? சேர்ந்து வரவே செய்யாது. ஆனால் எஜித்தமிஉ, அது சேர்ந்து வரும். மஅல் அலமியத்தி, அதாவது மாரிஃபாவுடன் என்ன செய்யும்? சேர்ந்து வரும். க உமர ஒ ஜுஃபர என்பதை போன்று. அப்போ கைர முன்சரிஃபுடைய 9 காரணங்களில் அதில் என்பது வசனுல் ஃபேலோடு சேர்ந்து வராது. ஒரு இஸ்முல வந்து அதிலும் இருக்குது வசனுல் ஃபேலும் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது? சொல்லவே முடியாது. ஆனால் எப்படி சொல்லலாம்? அதிலும் இருக்குது மாரிஃபாவும் இருக்குது, நம்ம என்ன செய்யலாம்? தாராளமாக சொல்லலாம்.
அதுதான் உதாரணம் க உமர ஒ ஜுஃபர என்பதை போன்று.